வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை வட்டம் கட்டையங்காடு கிராமத்தில் உள்ள அக்னி ஆற்றில் தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மணல் கொள்ளை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இதை வந்து யாருமே கேட்க மாட்டாங்களா அப்படின்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மணல் கொள்ளை அப்படிங்கிறது சாதாரணமாக ஒரு மாட்டு வண்டியில் வச்சு அடிக்கிறது இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மணல் முட்டுகள் சலிச்சு அள்ளுறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயம் இருக்கும்னு பாருங்க இங்கே உள்ள காவல் அதிகாரிகள் மீது. அப்படி சலிச்சு அள்ளிட்டு ஒரு பத்து இருபதுக்கு மேற்பட்ட வம்பட்டி கூடை எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே நம்ம இங்கே உள்ள அதிகாரிகள் துணை கொண்டு போய் நேரடியாக ஆய்வு செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மண்ணு முட்டை இருக்கு, நம்ம வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி அள்ளுறாங்க, ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் இதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நடந்தால் நமக்கு என்னப்பா, நம்ம பாட்டுக்கும் போகிறோமா, அது அங்கிட்டு இருக்கவங்க பிரச்சனை அப்படின்னு ஒதுங்கி போகிறதுனால தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மணல் கொள்ளை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து அங்கே இருக்கிறவங்கள அச்சுறுத்துறாங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டா கொலை மிரட்டல் விடுறது, அங்கே இருக்கிற மோட்டார்களை ஏதாச்சும் பண்ணுறது, இது போல் பண்ணுறதுனால அங்கே இருக்கிறவங்க இவங்க மேலே எதுவும் புகார் கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. அடுத்தது இவங்க மேலே புகார் கொடுத்தாலும் சில அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, யார் இவங்க மேலே புகார் கொடுக்குறாங்களோ அவங்களோட மொபைல் நம்பரு, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க. அதனால் இவங்களுக்கு பயந்துக்கிட்டு இங்கே வந்து யாருமே தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்மளோட மண் வளம், நீர் வளம் எல்லாம் எங்கே அதால பாரத்துக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதை வந்து தட்டி கேட்க வேண்டிய அதிகாரிகள் வந்து இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தம்பி, நம்ம போய் இதெல்லாம் தடுக்க முடியாது, அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, பெரிய அரசியல்வாதிகளோட பின்பலம் இருக்குது அப்படிங்கிறத எப்பவும் போல் ஒரு சாக்கு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வண்டிக்கு இவ்வளவுன்னு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு அதிகாரிகளுக்கு வந்து பணிபுரியாமல் இது போல் ஒரு திருட்டு கும்பலுக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறது வருத்தமாக தான் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த மணல் மூட்டை மட்டும் அங்கே வந்த ஒரு அதிகாரி நம்மள்ட்ட சொன்னது ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மண் இருக்கும் இன்னைக்கு ஒரு நாளில் மட்டும் அப்படின்னா இது எவ்வளோ நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற வருத்தத்தை சொன்னாரே தவிர்த்து இதை தடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போகிற பாதையெல்லாம் குழி தோண்டி வச்சோம், அங்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கிட்டு உள்ளரிக்க போகும்போது ஒரு சருவுக்குள்ளேருந்து மட்டும் ஒரு பத்து இருபதுக்கு மேற்பட்ட அந்த வம்பட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், இவங்க பயன்படுத்துகிற எல்லா பொருளுமே அங்கே தான் வச்சுருக்கிறாங்க. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் நடக்குதான்னு கிடையாதுங்க, இது எப்பவுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த இடத்த யாருமே போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. இதை வந்து மக்கள் போராட்டமாக செஞ்சால் அப்படி தான் இந்த இடத்த வந்து ஒரு மண் வளத்தை நம்ம காக்க முடியும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போல் மண் கொள்ளை நடந்தால் பயப்படாதீங்க, தெரியப்படுத்துங்க. சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்மளால் முடியலை, மண் அடிக்கிறதுக்கு பயப்படுறோம். ஆனால் இந்த திருட்டு கும்பல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் டெய்லி மண்ணை உள்ளரிக்கையே வச்சு சலிச்சு அள்ள வெட்டுறது கூட கிடையாதுங்க, உள்ளரிக்கையே சல்லடையெல்லாம் போட்டு அழகாக சலிச்சு கொண்டு வந்து கொட்டி வச்சுட்டு லாரியில் மிகப்பெரிய அளவில் இதில் சம்பாதிக்கிறாங்க.
இதை எதிர்த்து கேட்குற இங்கே உள்ள அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டியதை கவனிச்சுட்டு எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரி மிரட்டலும் கொடுக்குறாங்க. இது போல தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஏரியா பட்டுக்கோட்டையில் உள்ள கட்டையங்காடு அக்னி ஆற்றில் நீங்கள் எப்போ எப்போ வேணுமாலும் போகலாம். போய் நீங்கள் நேரடியாக இங்கே ஆய்வு செய்தாவே தெரியும் உங்களுக்கு இங்கே மண் வந்து மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தெரியும். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் கொள்ளை நடப்பது தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மணல் கொள்ளை அப்படிங்கிறதுல நிறைய பேர் போராடி இறந்துருக்கிறாங்க. ஜாஃபர் அலியாக இருக்கட்டும் புதுக்கோட்டையில், இது போல் சொல்கிறதுக்கான பேர் நிறைய இருக்குது. அதற்கு காரணம் இங்கே உள்ளவங்க கடமையை சரியாக செய்தால் இது போல் பிரச்சனை இருக்காது. அவர்கள் செய்யாததுனால தான் மக்களாகிய நாம் போராட வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மண்ணு முட்டையும் பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு மண்ணு முட்டையில் விற்றாங்கனாவே குறைஞ்சது ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரத்தில் சம்பாரிச்சிடுறாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணால் போதும். இது மாதிரி ஜேசிபியை கொண்டு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணுனாங்கனாவே ஒட்டு மொத்தமாக மணல் திருட்டை கட்டுப்படுத்தலாம். இதை வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது இங்கே இருக்கிறவங்களோட மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அன்றைக்கி ஒரு நாள் இதுக்கே நாங்கள் ஊரில் தான் வசூல் பண்ணி போட்டது மாதிரி இருந்துச்சு. பண்ணி இந்த எல்லா இடத்துக்கும் மண்ணெல்லாம் அள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இதெல்லாம் அதிகாரிகள் முன்னிலையில் இந்த மண்ணை ஃபுல்லாக வரவிடாமல் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிறது தெரியலை. இந்த மண் அள்ளுறவங்க எங்கேருந்து வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவானம், பண்ணவயல் மற்றும் அங்கிட்டு உள்ள கிராமத்துல இருந்து இதை வந்து ஒரு தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன தான் நீங்கள் பண்ணாலும் நாங்கள் வந்து எது எதில் மண் வண்டியில், டிராக்டரில், இப்படி அவங்களுக்கு எது எதில் வசதியாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மண் அள்ளுறாங்க. சில பேர் வந்து ஜேசிபி வச்சியும் தோண்டுறாங்க மண். அந்த அளவுக்கு கொள்ளையடிக்கிறாங்க. எந்த ஒரு தயக்கமோ பயமோ கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் அள்ளி போட்ட அந்த வம்பட்டியும் சட்டியும் பாருங்கள், இவ்வளவுக்கு அள்ளி இருக்கிறாங்க. இதை வந்து மக்களாகிய நீங்கள் தான் மீடியாவிலையும் மற்ற எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் இங்கே வந்து மணல் கொள்ளையை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணணும். இதை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் சில தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்கிறேன். நன்றி.
மக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இது போல் நடக்கிற வீடியோக்களை பதிவிடும்போது முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி பகிருங்கள். அப்போ தான் இது போல் தவறுகள் நடக்காமல் தடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு அனைத்து இடங்களுக்கும் இந்த வீடியோக்கள் போகட்டும். அதிகாரிகளின் கவனத்திற்கு போய் உரிய நடவடிக்கை எடுத்து மண் வளத்தை காப்போம். நன்றி.